சமயத்தமிழ் இலக்கியம் வினா விடை பாகம் 3. கடவுள் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் கூறப்படுகிறது? விடை கடந்து நிற்பவன். திணைக் கடவுளரின் பெயர்களை குறிப்பிடுக. விடை மாயோன், சேயோன், வருணன், இந்திரன். திருவள்ளுவர் ஆண்ட இறை என்ற சொல் குறிக்கும் பொருள் என்ன? விடை இருத்தல், எல்லா இடத்திலும் நிறைந்திருத்தல். திருவள்ளுவர் இறை என எத்தனையாவது அதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ளார்? விடை முதலாம் அதிகாரத்தில் கடவுள் வாழ்த்தில் குறிப்பிட்டுள்ளார். தொல்காப்பியத்தில் வரும் கந்தழி என்னும் சொல் எதை குறிக்கிறது? விடை தெய்வத்தை குறிக்கிறது. இறைவன் என்ற சொல் எதை குறித்து நிற்கிறது என்று நச்சினார்க்கினியர் பொருள் கூறுகிறார். விடை முழுமுதற் கடவுள், சுதந்திரமுடையவன், கடந்து நிற்பவன் என நச்சினார்க்கினியர் பொருள் கூறுகிறார். எட்டுத்தொகையில் எத்தனை நூல்கள் உள்ளன? விடை எட்டுத்தொகையில் 8 நூல்கள் உள்ளன. எட்டுத்தொகை நூல் எதை பற்றி கூறுகின்றது? விடை எட்டுத்தொகை நூல் அகம் புறம் என்னும் இருவகை வாழ்க்கை பற்றி எடுத்து கூறுகின்றது. எட்டுத்தொகை நூலில் எந்தெந்த பெருநகரங்களில் சிவனுக்குரிய கோயில்கள் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது? விடை காவிரி பூம்பட்டினம், மதுரை, வஞ்சி போன்ற பெருநகரங்களில் சிவனுக்குரிய கோயில்கள் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது.
எட்டுத்தொகை நூல்களில் எந்தெந்த நூல்களில் கடவுள் வாழ்த்து பாடல்கள் சிவனை பற்றி அமைந்துள்ளன? விடை: அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றிப்பத்து, கலித்தொகை ஆகிய 5 நூல்களில்.